Rava cake 1/2 an ஹவரில் ரெடி ஆகிடுதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான rava கேக்கு தாங்க. எக்லெஸ் கேக்கு சூப்பராக இருக்கும். வெல்லம் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 1 கப் ரவா. நான் வந்து இந்த இதில் தான் எடுத்திருக்கேன். இந்த மெஷரிங் கப்பில் தான் 1 கப் ரவா எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியாக 1 கப் மைதா, 1/2 கப் எண்ணெய், வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம் வந்து 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இந்த பக்கம் தயிர் 1/4 கப்பு, பால் நம்ம இப்போ ஊற்றி பிசையணும். 1.5 கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். இதில் 1.5 கிளாஸ் பால். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரவை, வெல்லம் ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட எசன்ஸ் இல்லை, அதுக்கு பதில் நம்ம வந்து ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம். இந்த கேக் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள். இப்போ நான் இதில் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம அரைச்சிட்டு வந்ததை ரவை வெல்லத்தை சேர்த்துடலாம். இன்னும் கூட நைஸாக வரணும். நான் இன்னும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன். பார்த்தா நான் அரைச்சா மாதிரி இருந்தது. அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் தேவையில்லை. இதோட 1 கப் மைதா மாவு, அதாவது இதில் தான் அளந்தேன். அந்த 1 கப் மைதா மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 1/2 கப்பு சோடா உப்பு, அதாவது பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆப்ப சோடா பாருங்கள், 1/2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா 1/4 கப் தயிர், அப்புறம் 1/2 கப் எண்ணெய். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு ஒரே டைரக்ஷனில் நல்லா நம்ம ஊற்றும் போது மடித்து மடித்து விடணும். இப்போ இது இருக்கட்டும். இதோட நட்ஸு, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். அங்கே 5 நிமிஷத்துக்கு கடாயில் தான் வைக்க போகிறேன். ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் ஜெரி பழம், அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. இப்போது ஒரு cake டின்னில் நான் 5 நிமிஷம் அங்கே ஃப்ரீ ஹீட் கொடுத்துருக்கேன். cake டின்னில் ஊற்றலாம். அந்த பாருங்கள், இந்த மாதிரி மடித்து மடித்து வர்றது தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நட்ஸ் அது மேலே தூணுன்னா கொஞ்சம் மைதா மாவில் டஸ்ட்டு பண்ணிவிட்டு நல்லா புரட்டிட்டு தான் போட முடியும், இல்லாட்டினா அதில் அப்படியே அப்படியே நிற்கும். நல்லா அப்படி மேலே தூவிட்டுங்க. டஸ்ட் இல்லாமல், அதாவது மைதா இல்லாமல் மேலே தூவிட்டுங்க. விட்டுட்டு ஜெரி பழமும் அதே மாதிரி தான் கொஞ்சம் லைட்டாக இதில் டஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே தூவி விட்டுடலாம். போதும், அவ்வளோதாங்க. டேப் பண்ணிவிட்டு அதுக்கு ஃப்ரீ ஹீட் கொடுத்துருக்கேன். இப்போது இதில் இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு நல்லா மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 30 மினிட்ஸ்க்கு நீங்கள் திறந்து பார்க்காதீங்க. திறந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து அந்த ஹோல் விழும். இதை அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று மூடிடலாம். அப்போ சீக்கிரம் வேகும். இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து குறுகுன பாத்திரம் டிஃபன் பாக்ஸில் வச்சா வேகிறதுக்கு நேரமாகும். நான் அதை நிறையா ட்ரை பண்ணியிருக்கேன், வேக நேரம் ஆகும். இந்த மாதிரி cake டின்னே வாங்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப பெட்டருங்க. இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். 1/2 அன் ஹவர் ஆகுதுங்க வேகிறதுக்கு. இப்போ லைட்டாக நம்ம குத்தி பார்க்கலாம். ஒட்டலை cake நல்லா வெந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆறுன பிறகு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுன பிறகு தான் கட் பண்ண வரோம், பார்ப்போம். இப்போ நான் கேக்கு ஆறிடுத்துங்க. இப்போ நல்லா ஃபஸ்ட்டு இது பூரா நம்ம எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டு ஒரு தட்டு வச்சு அப்படியே கவுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக கேக்கு உங்களுக்கு ரெடி ஆகிடுது. அப்படியே இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக உங்களுக்கு rava கேக்கு கரெக்டாக எனக்கு வந்து 1/2 அன் ஹவர் ஆச்சுங்க. 1/2 அன் ஹவரில் ரெடி ஆகிடுது. இப்போ அழகாக நம்ம இதை வெட்டிக்கலாம். வெட்டுறதுக்கே மனசு இல்லைங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஓகே பாருங்க, வெல்லம் போட்டு செஞ்சது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சாப்பிட வேண்டியதான் பாக்கி. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.